உனக்கு சமாதானம் இல்லையா? நீ தனியாய் போய் ஆண்டவருடைய சமூகத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க சத்தமா. நீ ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு. அவள் ஜெபித்துக் கொண்டே இருந்தாள். அவள் பாரம்பரியமாய் அவங்க குடும்பம் சிஎஸ்ஐல சோத்திரம் டீக்கன் குடும்பம். ஆனால் அருமையான கர்த்தர் என்ன தெரியுமா நடந்தது? அவள் ஜெபிக்க ஜெபிக்க ஆவியானவர் அவளோடு பேச தொடங்கினார். ஆவியானவர் அவளோடு இடைப்பட தொடங்கினார். சோத்திரம் ஒவ்வொரு பாவங்களாய் ஆண்டவர் கொண்டே முன்னே முன்னே கொண்டு வந்து நிறுத்தினார். எல்லா பாவத்தையும் அவள் அறிக்கை செய்தாள். ஊருக்கு வந்தபோது என்னை கூப்பிட்டுருந்தா, பாஸ்டர் எங்க வீடு வரைக்கும் வந்துடுவாங்க. நான் வீட்டுக்கு போயிருந்தேன். வீட்டுக்கு போயிருந்தப்ப என்ன தெரியுமா நடந்தது? அவள் சொன்ன ஒரு சம்பவம், பாஸ்டர் ஆவியானவர் என்னோடு பேசினார், இடைப்பட்டார். என்னால் அழுகையை நிறுத்த முடியல, என்னால் ஜெபத்தை நிறுத்த முடியல. சமாதானம் இல்லாம ஜெபிக்கிறதுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் நான் போன போது, ஆண்டவர் என்னோடு இடைப்பட்ட போது, என்னுடைய ஒவ்வொரு பாவங்களாய் சிறு பிராயத்திலிருந்து நான் செய்த ஒவ்வொரு பாவங்களாய் என் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தினார். அதுல ஒரு சம்பவம், சின்ன பிள்ளையா இருந்தபோது கட்டிலுக்கு அடியில் அப்பா அம்மாவுக்கு தெரியாம இந்த வெள்ளை பேப்பரை சுருட்டி சிகரெட்டு பிடிச்ச ஒரு காரியம். அது விளையாட்டாக தான் நான் செஞ்சேன், விளையாட்டாக தான் செஞ்சேன். ஆனால் நான் கட்டிலுக்கு அடியிலே போய் அப்பா அம்மாவுக்கு தெரியாம அந்த பேப்பரை சுருட்டி எல்லாரும் சிகரெட்டு பிடிக்கிறாங்க, அது எப்படி இருக்கணும் பிடிச்சு பார்க்கறதுக்காக நானும் பிடிச்சேன். அதை கூட பரிசுத்தாவியானவர் என் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தி காண்பித்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க சத்தம். இந்த ராத்திரில கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய குறைவுகளை அறிக்கையிட்டு, பாவங்களை அறிக்கையிட்டு, ஹல்லேலூயா, குற்றத்தை உணர்ந்து இந்த இரவிலே கர்த்தருடைய சன்னிதானத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களேயானால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை அவர் செய்ய போதுமானவராக இருக்கிறார். அப்படியே நம்ம எல்லாரும் எழும்பி நிற்போமா? எல்லாரும் எழும்பி நிற்போம். ஹல்லேலூயா, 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 ஆமென். ஸ்தோத்திரம். பிசாசினுடைய தந்திரங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. ஏன் உங்க பாவத்தை இதுவரைக்கும் நீங்க விடலை? நீங்க விடணும்னு வாஞ்சிக்கிறீங்க. எனக்கு இது வேண்டாம், இந்த வாழ்க்கை வேண்டாம், இந்த அசுத்தம் வேண்டாம், இந்த அக்கிரமம் வேண்டாம், கர்த்தருக்காய் பரிசுத்தமாய் நான் வாழ வேண்டும் என்று வாஞ்சிக்கிறீர்கள். ஆனா உங்களால விட முடியல, உங்களால விட முடியல. ஏன் தெரியுமா உங்களால விட முடியல? பிசாசு தந்திரமாய் உங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலே பிடித்து வைத்திருக்கிறார். ஏன் இதுவரைக்கும் அந்த வளர்ச்சி உண்டாகல? ஏன் இதுவரைக்கும் அந்த ஆசீர்வாதம் வரல? ஆண்டவர்கிட்ட கேட்டு அந்த ஆசீர்வாதம் ஏன் கிடைக்கல? பிசாசு உன்னை வளர்த்த கூடாது, உன்னை உயர்த்த கூடாது, உன் வாழ்க்கையில நன்மை செய்யக்கூடாது என்று சொல்லி உன்னை எகிப்திலேயே கட்டி வைத்திருக்கிறார்.
உண்டாபாலாபா சந்தராத்தியானா ஆம் துரபல ஹஷத்துராதனா. கர்த்தருடைய ஆவியானவர் இந்த ராத்திரி சிலரோடு ஓ വ്യക്തമായി பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த ராத்திரில ஹalleluya, இருக்கிறதை காட்டிலும் நான் மரிக்கிறது நல்லதுன்னு பல நேரங்களில் சிந்தித்த அருமையான ஆத்துமாவே, ஹalleluya, ஹalleluya. என்ன வாழ்க்கை இது, என்ன ஜீவிதம் இது! ஹalleluya. ஒரு மாற்றம் இல்லை, ஒரு உயர்வு இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஒரு விடுதலை இல்லை. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என் எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். இந்த ராத்திரில உன் பயம் மாற போகுது. இந்த ராத்திரில சில அற்புதங்களை கர்த்தர் செய்ய விரும்புகிறார். இந்த ராத்திரில உன்னை தொட்டு குணமாக்க விரும்புகிறார். உன்னை சரீரத்திற்கு பலவீனங்கள், கண்களை மூடி தயவு செய்து யாரு கண்களை திறந்து பார்க்க கூடாது. எல்லாம் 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 ரப கஷியாதனா அந்நிய பாஷையில ஆவியானவரே, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆமென், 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 ஆமென். கூப்பிடுங்க, இயேசுவே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடுங்க. அந்த பர்திமேயு குருடன் கூப்பிட்டது போல இயேசுவே எனக்கு இரங்கும் என்று கேளுங்க. ஓ பிசாசு உன்னை நயவஞ்சகமாய் அவனுடைய வலையில வீழ்த்தி, ஹalleluya, நீ கர்த்தருக்காய் எழும்ப முடியாதபடி உன்னை கட்டி வைத்திருக்கிறார். ரகசிய பாவங்கள், ரகசியமாய் ரகசிய பாவத்தில் வாழ்கிற ஓ தேவனுடைய பிள்ளைய, ஹalleluya, வெளியே வா. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவர் உனக்கு கட்டளை கொடுக்கிறார். உடபலப துரபலக சந்தராதியா அந்துரமத நகத்துராதியா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Yes, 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 yes. Amen, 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 amen. ஹalleluya. கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை உங்களை தொடுகிறது. மௌனமாய் அல்ல. எல்லா கண்களை மூடி கரங்களை தட்டி, கர்த்தாவே என்னோடு இடைப்படணும், என்னோடு பேசணும், எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யணும். நீ யாரா துதிக்கும் போது துதிக்கும் போது சில கட்டுகளை பரிசுத்தாவியான உடைக்கிறார். ஆமா, நீ துதிக்கும் போது உன்னுடைய பலவீனங்களை கர்த்தர் மாற்றுகிறார். நீ துதிக்கும் போது பிரைஸ் காட். ஹalleluya. உடபலப சந்தராதிபனக துராதிபன ஆம் சத்துரப ஜகசிய அந்தரதன ரிக்கம நிபனக துராஜகசிய ரிபலப சத்துராஜகசியாதனி. ஹalleluya. ஒரு அடிமைத்தனத்தில் பிசாசு உன்னை கட்டி வைத்திருக்கிறார். ஆன்மாவிலும் சத்தியத்திலும் ஆராதிக்கப்பட முடியாதபடி கட்டப்பட்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, இந்த ராத்திரியில கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவுக்காக உன்னை ஒப்பு கொடுப்பாயா? இந்த நேரத்தில் இயேசுவுக்காக உன்னை அர்ப்பணிப்பாயா? ஒரு வாலிப தங்கை இருந்தால் அந்த வாலிப தங்கை ஹalleluya நன்றாய் ஜெபிக்க கூடியவள். அந்த வாலிப தங்கை நன்றாய் ஆண்டவருக்காய் உழைக்க கூடியவள், ஆண்டவர் மேல் அன்புள்ளவள். ஆனால் ஆனால் ஒரு பாவம் அவளை பிடித்து வைத்திருந்தது. அந்த பாவத்தை அவளால் விட முடியல. ஒரு நாள் கர்த்தர் அவளோடு பேசினார். ஒரு நாள் கர்த்தர் அவளோடு பேசினார். ஆண்டவர் அவளுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார். அந்த தரிசனம் என்னவென்றால், தாங்க முடியாத சிலுவையை என் இயேசு கொல்கதா மலையிலே சுமந்து அவர் போகிற போது போர் சேவகர்கள் சாட்டையினாலே அவளை அவரை அடித்து துன்புறுத்துகிறார்கள். அந்த காட்சி அவள் பார்த்து கொண்டே இருக்கிறாள். அடிக்கிறான், ஓங்கி ஓங்கி போர் சேவகன் இயேசுவை அடிக்கிறான். இவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இவள் ஓடி போய் அந்த அந்த போர்ச்சேவகனுடைய கரத்தை பிடித்துக் கொள்ளுகிறாள். பிடிச்சிட்டு, என் இயேசுவை அடிக்காதீங்க, என் இயேசுவை அடிக்காதீங்கன்னு சொல்றா. அப்படி சொல்லிட்டு அந்த போர்ச்சேவகன் திரும்பி பார்த்த போது அது போர்ச்சேவகன் முகம் அல்ல, அவளுடைய முகமாகவே அது காணப்பட்டது. அவளுடைய முகமாகவே காணப்பட்டது. அவளுக்கு ஒண்ணும் புரியல. ஐயோ, நானா இயேசுவை சிலுவையிலே அடிக்கிறேன். மறுபடியும் படுத்துக் கொண்டாள். மறுபடியும் அந்த காட்சி தொடர்ந்தது. கொல்கதா மலையிலே சிலுவையை சுமந்து கொண்டு என் இயேசு போகும்போது மறுபடியும் போர் சேவகர்கள் அடிக்கிறார்கள். அடித்து சாட்டையினால் எடுக்கும் போது ரத்தம் பீறிட்டு அவருடைய சரீரத்திலிருந்து வெளியே வருகிறது. மறுபடியும் இந்த வாலிப தங்கை போய் பிடித்துக் கொள்கிறார். இயேசுவை அடிக்காதீங்க, இயேசுவை அடிக்காதீங்க. அப்படி சொல்லி முடித்த போது அந்த போர்ச்சேவகன் திரும்பி பார்க்கிறான். அவளுடைய முகமாகவே இருக்கிறது. அவளுக்கு ஒன்றும் புரியல. ஆண்டவரே, நான் உம்மை சிலுவையில் அடிக்கிறேன். ஆண்டவர் சொன்னார், ஆ மகளே, ஆம், நீதான் என்னை ஒவ்வொரு நாளும் நல்லா ஜெபிக்கிற, நல்ல ஆலயத்துக்கு வர, காணிக்க கொடுக்கிற, ஊழியம் செய்யற, எல்லாம் பண்ற. ஆனா இந்த அசுத்தத்தை விட்டு இன்னும் வெளியே வரலையே, இன்னும் உன்னை எனக்காய் அர்ப்பணிக்கவில்லையே, பரிசுத்தமாய் வாழ்வதற்காய் சமர்ப்பிக்கவில்லையே, நீதான் என்னை சிலுவையில் அடித்து அவமானப்படுத்துகிறாய்.
இயேசுவின் பாதத்தை பிடித்து கொண்டாள் அந்த வாலிப தங்கை. நான் இயேசுவுக்காக என்ன அர்ப்பணிக்கிறேன், இனி நான் இயேசுவை சிலுவையில் அடிக்க மாட்டேன், என் பாவத்தினால அவரை அவமானப்படுத்த மாட்டேன், இயேசுவுக்காக என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி தன் வாழ்க்கையை முழுவதுமாக இயேசுவுக்காக அர்ப்பணித்தாள். இந்த ராத்திரில இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, பிரைஸ் காட். இந்த ராத்திரில உன்னோடும் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார், உன்னோடு கர்த்தர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். உன் வாழ்க்கையில வந்த தோல்விகள், உன் வாழ்க்கையில வந்த நஷ்டங்கள், உன் வாழ்க்கையில வந்த கஷ்டங்கள், தீர்க்க முடியாத வியாதிகள், ஆசீர்வாதம் இல்லாத நிலைமை ஏன் அப்படி என்றால் பிசாசு உன்னை நயவஞ்சகமாய் ஏமாற்றி பாவத்திலே வைத்திருக்கிறான். இந்த ராத்திரில நீ வெளியே வருவாயானால், அல்லது பாரம்பரியத்தை விட்டு வெளியே வருவாயானால், உனக்காய் இந்த புதிய வருஷத்துல ஒரு அற்புதம் காத்திருக்கிறது. ஹல்லேலூயா. ஒரு அற்புதம் உனக்காய் காத்திருக்கிறது. இந்த ராத்திரில வேத வசனம் சொல்லுகிறது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். அது நாளைக்கு அல்ல, நாளைக்கு அல்ல, அது இந்த ராத்திரி தொடங்கும். சில விடுதலை ராத்திரி தொடங்கும், சில அற்புத ராத்திரி நடக்கும், சில கிரியைகள் இந்த ராத்திரில நடக்கும். கரங்களை தட்டி உண்டமனக சத்துனா ரேபலக சத்துனியா ரேபாபா தியாதனா சந்துராதனா பிரகாசியத்துனோ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். The cross before me, the world behind me. The cross before me, the world behind me. The cross before me, the world behind me. No turning back, No turning back, no turning back, no turning back. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, பின்னோக்கே நான் பின்னோக்கி, ஆமென், பின்னோக்கே நான் பின்னோக்கி நான் பின்னோக்கே நான் பின்னோக்கி நான். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு இயேசுவுக்காக இந்த ராத்திரில என்னை அர்ப்பணிக்கிறேன், என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வேணும். இதுவரையில நான் ஞான ஸ்நானம் எடுக்கல, இதுவரைக்கும் நான் மனம் திரும்பல, இதுவரைக்கும் நான் ரட்சிக்கப்படல, என் பாவத்தை அறிக்கையிட்டு இயேசுவுக்காக என்னை நான் அர்ப்பணிக்க போறேன். ஹல்லேலூயா. எகிப்தை விட்டு வெளியே வா, எகிப்தை விட்டு வெளியே வா. பிசாசு உன்னை தந்திரமா அங்க வச்சிருக்கிறான், பிசாசு உன்னை தந்திரமா வச்சிருக்கிறான். உன் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, ஆசீர்வாதம் இல்லாம, ஆமே, உன்னை பிடித்து வைத்திருக்கிறான். ஆண்டவர் உன்னை குறித்த ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். இந்த ராத்திரில அர்ப்பணிக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்க போறேன், ஜெபிக்க போறேன். உங்களுடைய வலது கரத்தை உயர்த்தி, இதுவரையிலும் நான் ஆண்டவருக்காக என்னுடைய வாழ்க்கையை கொடுக்கல. பிரைஸ் நல்லா கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும். இதுவரைக்கும் நான் ஞான ஸ்நானத்திற்காக ஒப்பு கொடுக்கல. சோத்திர பிரைஸ் எல்லாம். என்னை ஞான ஸ்நானத்திற்காக நான் அர்ப்பணிக்கிறேன், மூழ்கி ஞான ஸ்நானம் எடுக்க என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்றவங்க மாத்திரம் உங்களுடைய வலது கரத்தை உயர்த்தி காண்பிங்க. உங்களுக்கு நான் ஜெபிக்க போறேன். அன்பு தாயாருக்காய் நான் கர்த்தரை துதிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். Praise God. வேற யார் உண்டு? வேற யார் உண்டு? கர்த்தருடைய ஆவியானவர் இந்த ராத்திரியில் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உன்னுடைய கரத்தை காண்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உன்னுடைய கரத்தை காண்கிறார். வேறு யாரோட கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த ராத்திரில பயப்படாத. கர்த்தருக்கு உன்னை அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் உன் பட்சமாய் வந்து உனக்கு அற்புதங்களை செய்வார். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. வேற யார் உண்டு? வேற யார் உண்டு? ஆமென், ஆமென், ஆமென். உடபலப சத்துரதனா ரேகம நிபலகதுனா. யாரோட கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார்? ஒரு பாரம்பரிய வாழ்க்கை அல்ல, ஒரு பாரம்பரிய ஜீவிதம் அல்ல. இயேசுவுக்காக என்னை அர்ப்பணிக்கிறேன் சொல்ற யாராகிலும், யாராகிலும். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவரே, கரத்தை உயர்த்தி அந்த சகோதரிக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அந்த கரத்தை நீ பிடித்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, இயேசுவின் ராஜ்யத்துல ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. ஒருவேளை நான் ஞான ஸ்நானம் எடுத்து பல வருஷங்கள் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வேணும். என் கர்த்தர் என் வாழ்க்கையில அற்புதம் செய்யணும். என் வாழ்க்கையில விடுதலை தரணும். ஹல்லேலூயா. ஒன்று கூட இயேசுவுக்காக என்னை அர்ப்பணிக்க விரும்புறேன்னு சொல்றவங்க கரங்களை உயர்த்தி, கரங்களை கரங்களை உயர்த்தி காண்பிக்க. உங்களுக்கு நான் ஜெபிக்க போறேன். Praise God. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எல்லா கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. Yes, thank you Lord. நன்றி ஆண்டவரே. கரங்களை உயர்த்தின பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் ஆண்டவரே அனுபவத்தை பெறாத பிள்ளைகளுக்கு அந்த ரட்சிப்பை கொடுப்பீராக. விதைத்திருக்கிறோம் இந்த எழுப்புதல் கூட்டத்தின முதல் நாளில பாவத்தை விட்டு, அசுத்தத்தை விட்டு, அக்கிரமத்தை விட்டு, சாபத்தை விட்டு வெளியே வர உம்முடைய வார்த்தைகளை விதைத்திருக்கிறோம் ஆண்டவரே. இது பதில் கொடுக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில்.
Praise the Lord. எல்லா கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துவோம். இந்த முதலாவது நாளிலே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்து கொண்டே இருந்தார். எல்லா பயத்திற்கும் அவர் நீங்களாக்கி விடுவித்திருக்கிறார். இனி நீங்க பயப்படக்கூடாது. சூழ்நிலையை பார்த்து பயப்படாதீங்க. உங்கள் பயத்தை மாற்றுகிற தெய்வம் இந்த முதலாவது நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீ உன் தாவீதுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு இருந்த எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவித்த ஆண்டவர் இந்த வருடத்தின் முதலாவது நாளிலே இந்த சபையை பார்த்து சொல்லுகிறார். நீங்க எதை பார்த்து பயந்துட்டு இருந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. இயேசு உங்கள் பயத்தை மாற்ற போகிறார். இயேசு உங்கள் பயத்தை மாற்ற போகிறார். சூழ்நிலையை பார்க்காதுங்க. அக்கினி சூளையில தூக்கி போடப்பட்டாலும் நீ பயப்படாத. என் தேவனோடு உண்டு. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிறவருடைய தேவன் உன்னோடு கூட உண்டு. எந்த பயமும் உன்னை ஆட்கொள்ள முடியாது. எல்லா கரங்களை தட்டி ஹல்லேலூயா. ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். பயத்துக்கு நீங்களாக்கி விடுவிக்கிற என் தேவனுடைய அபிஷேகம் இந்த ராத்திரி வேளை என் பிள்ளைகளை நிரப்பட்டும் ஆண்டவரே, நிரப்பட்டும் ஆண்டவரே. எது குறித்து பயந்து போய் நிற்கிறார்களோ, ஓ சூழ்நிலையை பார்த்து பயந்து போய் நிற்கலாம். இப்போது அந்த பயப்படுத்துற ஆவிகள், பயப்பட்ட சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை விட்டு மாறி போவதாக, மாறி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளோடு போராடுகிற பயத்தின் ஆவிகள், பயப்பட்ட சூழ்நிலைகள் கர்த்தர் மாற்றிப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இறுதியில் வீணாலும் அவிடை நான் ஏகனல்லோ, இறுதியில் வீணாலும் அவிடை நான் ஏகனல்லோ, வீழ்ந்தது தீயில் அல்ல இயேசுவின் கரங்களிலா, வீழ்ந்தது தீயில் அல்ல இயேசுவின் கரங்களிலா. பரீட்சை என்றது அனுமதிச்சா பரிகாரம் எனிக்கா கருதிட்டுண்டு, பரீட்சை என்றது அனுமதிச்சா பரிகாரம் எனிக்கா கருதிட்டுண்டு. എന്നിലെന്ത് ചോദിക്കില്ലനാ എന്റെ നന്മയ്ക്കാ അറിയുന്നു നാ, എന്നിലെന്ത് ചോദിക്കില്ലനാ എന്റെ നന്മയ്ക്കാ അറിയുന്നു നാ. எல்லா கரங்களை தட்டி ஆவியில நிரம்புக. ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். அபிஷேகம் இறங்க போகிறது, அபிஷேகம் இறங்க போகிறது. பயத்தை மாற்றிய ஒரு அபிஷேகம். உன்னை பயப்படுத்த பொல்லாத ஆவிகள், உன் இருதயத்தில் பயங்கரமான பயங்களை கொண்டு வந்து ஆட்கொண்டிருக்க அந்தகார ஆவிகள் இயேசுவின் நாமத்திலே இந்த ராத்திரி வேளை உன் சரீரத்தை விட்டு, உன் வாழ்க்கையை விட்டு, உன் ஜீவிதத்தை விட்டு இப்பொழுது வெளியேற ஆரம்பிக்கிறது. இனி உன்னை பயப்படுத்த முடியாது. எந்த கிரியைகளாலோ எந்த சூழ்நிலைகளாலோ உன்னை பயப்படுத்த முடியாது. உனக்குள் தேவன் வைத்திருக்கிற அபிஷேகம், ஓ தாவீதுக்குள் வைத்த அபிஷேகம், ஒரு ராஜரீக அபிஷேகம். அந்த ராஜரீக அபிஷேகத்தை கர்த்தர் இந்த ராத்திரி வேளை உனக்குள் வைக்கும் போது எந்த பயமும் உனக்கு எதிர்த்திருக்க முடியாது. விருத்த சேதனம் இல்லாதவன் உனக்கு முன்னால் நிற்க முடியாது. ஒரே ஒரு வார்த்தை போதும், அவனை வீழ்த்தும்படியான அதிகாரத்தோடு கர்த்தர் உன்னை அனுப்ப போகிறார். கர்த்தர் அனுப்ப போகிறார். இன்னைக்கு ஒரு விசேஷ அபிஷேகம் இந்த வருடத்தை கர்த்தர் சொல்கிறார். நீ சூழ்நிலையை பார்த்து பயப்படாதே, நான் உன்னோடு கூட உண்டு. நான் தாவீதோடு இருந்தேன், தாவீதோடு இருந்து எல்லா பயத்துக்கும் அவனை நீங்களாக்கி விடுவித்த ஆண்டவராக இருக்க நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ பயப்படுவதில்லை, நீ பயப்படுவதில்லை. சத்துரு பயப்படுத்த முடியாது, சூழ்நிலை பயப்படுத்த முடியாது. ஹல்லேலூயா. எல்லா எந்த சூழ்நிலை பயப்படுத்திக் கொண்டிருந்ததோ, எந்த கடன் பாரம் பயப்படுத்திக் கொண்டதோ, எந்த வியாதி பயப்படுத்திக் கொண்டதோ, இந்த ராத்திரி வேளை இயேசுவின் நாமத்தில் அந்த இடத்திலே கர்த்தருடைய அற்புதம் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. கர்த்தருடைய வல்லமை கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. எல்லா கரங்களை தட்டி ஹல்லேலூயா. உடபல சப ரகதல பல பலப உடபல துடபல ரிபலப ஓ ரிக்கப ரப லப ரபோ உடபல ஷேகரே ரேபா ஹவுட ஹம்தலோ உடபல பலப ரிபா. போகட்டும், வெளியேறட்டும். பயத்தின் ஆவி இப்பொழுது இந்த சபை விட்டு, உம்முடைய பிள்ளைகளை விட்டு வெளியேறுவதாக, வெளியேறுவதாக. Right now in the name of Jesus, in the name of Jesus, in the name of Jesus. இப்பொழுது அற்புதம் நடக்க ஆரம்பிக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். பயந்து போன வாழ்க்கையில இயேசு அற்புதம் செய்கிறார். இந்த ஆராதனை வேளையிலே ஒரு கரம் இறங்கி வந்து உன்னை தொடப்போகிறது. பயப்பட்ட சூழ்நிலை இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் மாறிக்கொண்டிருக்கிறது, மாறி ஆரம்பிக்கிறது, மாறி ஆரம்பிக்கிறது. கர்த்தர் அற்புதம் செய்வார். இயேசு அற்புதம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை அந்த அற்புதத்தின் வல்லமை இந்த சபையிலே கிரியை செய்ய ஆரம்பித்திருக்கிறது. லப சக ரக தல பலப உட பல துட பல பர ரிப கபரப சகரபோ ரிக்கதலபோ ரியந்தலு. இப்பொழுது என் தேவ சமாதானம், என் தேவ வல்லமை என் ஜனத்தை நிரப்பட்டும், என் ஜனத்தை நிரப்பட்டும். பயத்தோடு வந்த ஜனத்தை என் தெய்வம் இப்பொழுது சமாதானத்தோடு நீர் அனுப்புவதற்காய் ஸ்தோத்திரம். ரகதல பல பலப ரகதல பலப உடபல சப ரகதலபோ ரீமல ஹவுடல ஹந்தலா ரப கபர பல பரபோ. எழுப்புதல் வல்லமை பற்றி எரிய ஆரம்பிக்கிறது. எழுப்புதல் தீ பற்றி எரிய ஆரம்பிக்கிறது. கர்த்தர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். எல்லாம் ஒரு விசை கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க. இந்த முதலாவது நாள் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு தெளிவா பேசியிருக்கிறார். இனி நீ பயப்படாதே. எல்லா பயத்துக்கும் உன்னை நீங்களாக்கி விடுவிக்கிற தேவன் உன்னை விடுவித்திருக்கிறார் சொல்லி ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். Praise the Lord. Hallelujah. நம்ம எல்லாம் அப்படியே ஜெபம் இருக்கும்போது பாஸ்டர் பெனாயா ஜான் அவர்கள் முன்னாடி வந்து ஜெபிப்பாங்க. இறுதியாக பாஸ்டர் ஜேம்ஸ் அவர்கள் ஆசீர்வாதம் கூறி முடிப்பார்கள். Praise the Lord. Hallelujah. Thank you, Jesus.
ஆமென். சர்வ வல்லமையுள்ளதான எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த கிள்ளியூர் வட்டாரத்தின் சார்பிலே நடத்தப்படுகிறதான இந்த எழுப்புதல் கூட்டத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இந்த முதல் நாள் கூடுகையிலே பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மத்தியிலே பலமாய் அசைவாடி வார்த்தைகளை வெளிப்படுத்தி உம்முடைய பிரசன்னத்தை நிறைவாக தந்து நடத்தி வந்த அன்பிற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இந்த நாளிலே உம்முடைய வார்த்தைகளை கேட்டு தங்களுடைய வாழ்வை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்த தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதியும். கூடி வந்ததான பெரியோர் சிறியோர் யாவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. தேவ கிருபை தொடர்ந்து வெளிப்படட்டும். நாளையும் நாளை மறுநாளும் நடைபெறுகிற கூட்டங்களை கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளும். இந்த ஊழியத்தை செய்கிற பாஸ்டர் ஆஞ்சலோஸ் அவர்களுக்காக, அவர்களுடைய பிள்ளைகள் குடும்பங்களுக்காய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நடத்தும். இந்த கூட்டங்களை பொறுப்பாய் நடத்துகிற ஆண்டவரே கிள்ளியூர் வட்டார எழுப்புதல் கூட்டத்தினுடைய கமிட்டிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். தொடர்ந்து இணைந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த இந்த பகுதியிலே இந்த நாட்களிலே இந்த கூட்டத்தின் மூலமாக ஆண்டவரே ஒரு எழுப்புதல் உண்டாக, அநேகர் தொடப்பட, அநேகர் தங்களுடைய வாழ்வை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்க ஆண்டவர் உதவி செய்வீராக. எங்களை தாழ்த்துகிறோம். இந்த கூட்டத்தினால் உண்டான எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஆண்டவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தரின் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தலும் ஆளுகையும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம அனைவரோடும் ஆண்டவரே இந்த கூட்டத்தை ஆண்டவர் கர்த்தாவே கன்வீனராக நடத்துகிற தம்முடைய தாசனோடும் இந்த நாளில் செய்து கொடுக்க ஆண்டவரே கடந்து வந்த நம்முடைய பாஸ்டர் இம்மானுவேலுக்கு கர்த்தாவே நல்ல செய்திகளை கொடுத்து நடத்தின தம்முடைய மகனையும் கடந்து வந்திருக்க ஆண்டவரே கர்த்தருடைய தாசன்மார் ஒவ்வொருத்தரோடும் மிகமாய் இந்த சபையை நடத்துகிற கர்த்தாவே சபையின் தலை ஆண்டவரே பாஸ்டருக்காக பாஸ்டர் அஞ்சலோஸ் அவருடைய குடும்பத்துக்காகவும் சபை மக்களுக்கும் கர்த்தாவே ஆண்டவரே எல்லாரோடும் தேவனுடைய கிருபையும் சமாதானமும் ஆண்டு முக்கியமாய் ஆண்டவரே இந்த நடக்கிற முதலாவது நாளை நீர் ஆசீர்வதித்தது போல மற்ற நாள்களிலும் தேவனுடைய சமூகம் பாதுகாப்பும் கூட இருந்து எங்களை வளமாய் காத்து ஆண்டவரே வழி நடத்தும்படியாய் ஆண்டு கர்த்தராய் ஆண்டு தேவனுடைய கிருபையும் சமாதானமும் எங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். நமக்கு ஜெயம் கொடுத்த தேவனை நன்றியை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. பிரைஸ்.